இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மிக்ஜாம் புயல் மழையின் போது மணலியில் உள்ள சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் வெள்ளம் புகுந்து ஆயில் கழிவுடன் கலந்து வெளியேறியது. பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாக கொசஸ்தலை ஆற்றில் எண்ணெய் படர்ந்தது. எண்ணூர் முகத்துவாரத்திலும் எண்ணெய் கழிவு மிதக்கிறது. கடலில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு எண்ணெய் கழிவு படர்ந்துள்ளது. மீனவர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். எட்டு கிராமங்களில் எழுநூற்று தொன்னூற்றி ஏழு படகுகள், வலைகள் என நான்கு கோடி ரூபாய் வரை சேதமடைந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. நேற்று நடந்த விசாரணையின் போது CPCL நிறுவனத்திலிருந்து எவ்வளவு எண்ணெய் வெளியேறியது என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டது. இதுவரை ஏழாயிரம் லிட்டர் எண்ணெய் அகற்றப்பட்டுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்தது. எண்ணெய் கழிவு பாதிப்புகள் பற்றி ஆய்வு நடப்பதாக சொன்னது. கழிவுகளை அகற்ற இருபதாம் தேதி வரை அவகாசம் கேட்டது. எண்ணெய் அகற்றும் பணி போதுமான அளவில் நடக்கவில்லை என தீர்ப்பாயம் அதிருப்தி தெரிவித்தது. எண்ணெய் உறிஞ்சும் அட்டைகளை துவக்கத்திலேயே ஏன் பயன்படுத்தவில்லை என்று கேள்வி எழுப்பியது. கச்சா எண்ணெய் அகற்றும் பணியை பதினேழாம் தேதிக்குள் முடித்து பதினெட்டாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய தீர்ப்பாயம் உத்தரவிட்டது.